மிஸ்டர் நம்முடைய தோழர் ரங்கராஜ் அவர்கள் நம்மோடு இணைகிறார். ஐயா, உங்களுடைய பார்வை வைங்க. இப்போ நம்ம நீண்ட நெடிய வாதத்தை ஒரு 29 நிமிஷமாக நாங்கள் பேசியிருக்கோம், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, பொதுவாக ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்க அந்த பேக்ரவுண்டு நடந்தது, நடந்து கொண்டிருப்பது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா Trump has his way. இப்போ எவ்வளோ தான் கட்டி தழுவினாலும், ஆர்வத்தோட கட்டி தழுவி கொண்டாலும், Trump அவர் அமெரிக்கா அதோடைய கொள்கைகளை, அவங்களுடைய பாலிசியை பேருக்கு இந்தியா நண்பர்கள், டூ கிரேட் டெமோக்ராட்டிக் நேஷன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க தவிர அவங்க செய்கிறதுல துளி கூட பின்வாங்கலை.
சரி.
இன்னும் சொல்லப்போனால் பிரதமர் மோடி இங்கே வருகின்ற போது இதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிருக்கலாம். ஒரு டிப்ளமேட்டிக்காக இருக்கிற ஒரு கண்ட்ரி இந்த நேரத்தில் இது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு embarrassment for any visiting prime minister.
சரி,
கண்டிப்பாக அது எம்பாரஸ்மெண்ட் தான்.
கண்டிப்பாக
ஒன்று, திரு மோடி அவர்கள் விசிட்டை தள்ளி போட்டிருக்கணும். இப்போ போயிருக்கக்கூடாது. இந்த இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் இன்சிடென்ட் நடக்குது, indians அங்கேருந்து திரும்பி அனுப்பப்படுறாங்க, தடுக்க முடியல, ஓகே, தடுக்க முடியல, ஓகே. ஆனால் அது நடைபெற்று பெறுகின்ற சூழ்நிலையில் அமெரிக்காவில் இருப்பது, பேச்சுவார்த்தை நடப்பது, இது போன்ற பானோமி ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் இது போல் செய்யறதை என்னை பொறுத்தவரை இந்திய அரசாங்கம் சார்பாக திரு மோடி அவர்கள் இது தகுந்த நேரம் அல்ல அப்படின்றது அமெரிக்காவுக்கு செல்லாமல் தவிர்த்திருக்கணும். ஒரு 2 வாரம் ஒரு மாதம் கழித்து இதெல்லாம் அடங்கின பிறகு போயிருக்கலாம். இப்போது அவங்க தடுக்கவும் முடியல, இதை ஆதரவுக்கும் முடியல, மெல்லவும் முடியல, துப்பவும் முடியலன்ற நிலையில ஆயிடுச்சு இல்லை இப்போது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்போது இது ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட் இல்லை. இந்தியாவிலையும் பல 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 மாநிலங்களை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க குரல் கொடுக்குறாங்க. எதுவும் செய்ய முடியாத நிலையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்தியா இருக்கிறது. இது நம்பர் 1. ரெண்டாவது, இமிகிரேஷன் பொறுத்தவரை அமெரிக்கா அந்த ஒட்டுமொத்தமான அக்ரிமெண்ட்டு, அவங்களுடைய நோக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா அமெரிக்கா சார்பாக அறிவிக்கின்ற முடிவுகள் $500 billion trade will be increased, F-35 aircraft கொடுக்குது. எல்லாருக்கும் தெரியும் அமெரிக்கா உடைய பிரதான நோக்கமே ஆயுதங்கள் தயாரிக்கின்ற அவங்களுடைய கம்பெனிகளுக்கு ஆதரவாக அரசோட கவர்மெண்ட் பாலிசி. சில 9/11 ட்ராஜடிக்கு முன்னால் அரசுகளுக்கும் வெப்பன்ஸ் கொடுப்பாங்க, எதிரே போராடுற ரிபல்ஸ் டெரரிஸ்ட் ஆனாலும் அவங்களுக்கும் வெப்பன்ஸ் கொடுப்பாங்க.
ரெண்டு பக்கமும் ஆயத்தை கொடுக்குறது.
ஆமாம், பாலுக்கும் காவல் பூனைக்கும் காவல், இது போல் சொல்லி கொள்ளை லாபம் அடிக்கிறது. 9/11க்கு பிறகு தான் டெரரிசம் அவங்கள சொந்த நாட்டிலே அடிப்பட்ட பிறகு தான் அந்த கொள்கையை மாற்றிக்கிட்டு அந்த டெரரிசம் டைரெக்டாக சப்போர்ட் பண்ணுறக்கூடாதுன்ற ஒரு கொள்கை வந்தது. ஆனால் இது எல்லா நாட்டிலையும் கடைபிடிக்கிற ஈக்குவலான ஒரு கொள்கையா? தாலிபான் கையில் ஆப்கானிஸ்தான் ஒரு டெமோக்ராட்டிக் போகிற நேரத்தில் இந்தியா ஆப்கானிஸ்தான் நல்ல உறவு, டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் நல்ல டெவலப்மெண்ட் நடக்குது. ஆனால் அந்த சாவியை கொண்டு வந்து தாலிபான் கையில் கொடுத்துட்டாங்க ஒபாமா. ஏன்? அவர் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் தாலிபான் ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு செக் இருக்கட்டும் அப்படின்றது அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி.
கண்டிப்பாக
இவ்வளோ பேசின பிறகும் Trump Modi மீட் இவ்வளோ நடந்த பிறகும் பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரம் ஏதாவது அமெரிக்கா குறைத்து கொண்டதா? கிடையவே கிடையாது. அமெரிக்கா தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வருகிறது, தொடர்ந்து அவங்களுக்கு உதவி செய்து வருகிறது. பேச்சுக்கு சும்மா ஒரு டோக்கனாக ஏதாவது ஒரு ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு கண்டனம் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க தவிர அமெரிக்கா உதவியோடு தான் பாகிஸ்தான் இன்றைக்கி இன்னும் மோசமான நிலை. பாகிஸ்தான் முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய நிதி ஆதாரத்தை நம்பி தான் பாகிஸ்தான் இருக்குது. இல்லைன்னா திவாலார நாடு, ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லையங்க, ஒன்றுமே இல்லையே.
அப்போ எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஏன் அவங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும்? அப்போ அமெரிக்காவோட எல்லா நிலைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலையாக தான் இருக்குது. இது ஏற்றுக்கொள்ளணுமான்னு தான் கேள்வி. இப்போது இமிக்ரேஷன் பொறுத்தவரை வருவோம். நம்ம நாட்டில் என்ன செய்கிறோம்? இமிக்ரேஷன் Trump ஒரு விதத்தில் என்ன சொல்கிறாரு? யார் இமிக்ரெண்ட், எந்த கான்டினென்ட், எந்த நாடு, எந்த மொழி, எந்த மதம், என்ன ஜாதி, கவலைப்படாமல் immigration equal policy, note everybody. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? சிஏஏ மற்ற எல்லா செக்ஷனும் நம்ம என்ன செய்கிறோம்? சில குறிப்பிட்டவர்கள் வரலாம், ஆனால் சிறுபான்மையினர் சார்ந்தவர்கள் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாது, அவங்களுக்கு இமிக்ரேஷன் பிளாக். இப்போ நம்ம immigration policy, America immigration policy வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்.
தப்பாக சொல்கிறேன்.
ரெண்டாவது, இல்லை இல்லை நீங்கள் நிறைய பேசுறீங்க, நான் 30 நான் 40 நிமிஷத்தில்
ரெண்டா வாரம் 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 வாரம்
அது நீங்கள் சிஏஏ சொல்கிறீங்க.
நான் வரேன். நான் ரெண்டாவது வந்தேரிகள்னு சொன்னால் அது பெரிய சப்ஜெக்ட், அது மக்கள் கோச்சிக்கூடாது.
நீங்கள்
நாட்டில் வந்தேர்கள் யார் யாருன்னு பல பேர் ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்காங்க நூற்றாண்டுகளாக,
அது போய்கிட்டே இருக்கு டாபிக்.
அது பேசிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவங்க வந்தேர்களா, இல்லை இந்தியாவில் இருக்கிறவங்க வந்தேர்களா, இல்லை அக்கண்ட பாரத் என்று நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கையாக இருந்தால் அவன் பங்களாதேஷில் இருந்தான்னா, ஆப்கானிஸ்தானில் இருந்தான்னா, பாகிஸ்தானில் இருந்தான்னா, பங்களாதேஷில் இருந்தானே, எல்லாரும் ஒரே இந்தியர் தானே.
எல்லாம் ஒரே நாடு தானே, ஒரே.
அப்படி பார்த்தா அப்போ ஏன் பார்டரில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்? Have a free and porous border with all these countries. Let them travel, let them work anywhere, let them come anywhere.
Very good, very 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 good.
Akhand Bharat அதுதான் ஃபிலாசபினா you have open your doors and windows everybody.
சரி,
அந்த இமிகிரேஷன் பொறுத்தவரை அது ஒரு பார்வை.
எல்லோருக்குமான கதவுகள் திறக்கப்பட வேண்டும்.
எல்லோருக்கும் திறக்கட்டும், குறிப்பிட்டவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் திறக்கட்டும், யார் வேணாலும் போடணும்.
வரக்க வாசுதேவ குடும்பகா என்னது ஐயா?
வசுதைவ குடும்பம்.
வசுதேவ குடும்பகம், ஓகே சரி. மூணாவது விஷயம் என்ன வரும்னா, இது ஒரு பெரிய ராக்கெட் நடந்துட்டுருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
குடும்பகா ஐயா அதானே சொல்றாங்க.
இதில் பாலிட்டிஷியன்ஸ் இன்வால்வ்டு, பெரிய பிஸ்னஸ்மேன் இன்வால்வ்டு. எப்படி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வட இந்தியாவில் ஒரு பெரிய ராக்கெட் நடக்குதோ,
சரி
அந்த கோச்சிங் சென்டர் இது மூலமாக பேப்பரை லீக் செய்ய வேண்டியது.
சரி
பலாயிரம் கோடிக்கான பிஸ்னஸ் நடந்துட்டுருக்கு. பல பாலிட்டிஷியன் இதில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஆனாலும் அது தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இதே மாதிரி இந்த ஜாப் ராக்கெட்டில் வெளிப்படையாக நடக்குதுலாங்க தெரியும். இதுக்கான ஏஜென்ட்ஸ் யார், புரோக்கர்ஸ் யார், இந்தியாவில் ஆப்ரேட் பண்ணுறாங்க, சர்வதேச லெவலில் ஆப்ரேட் பண்ணுறாங்க.
சரி சரி
இதை தடை செய்யறதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இங்கே அவ்வளோ தூரம் போய் அவன் அசிங்கப்பட்டு திரும்பி வருவானே, இங்கேயே வந்து இல்லீகலாக போகிறது வந்து தடுக்கலாம்ல. ஆனால் எந்த ஆக்ஷனும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் ஜாப் ராக்கெட், ஓவர்சீஸ் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு நர்சஸ் என்ற பெயரெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு பல தவறு நடக்குது, அதை பற்றி எந்த ஆக்ஷனும் இல்லை. என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நடக்கிற ஊழல், அதுக்கும் ஆக்ஷன் இல்லை. இப்போ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வட இந்தியாவில் இது நடக்குது. நான் வட இந்தியா தெற்குன்னு நான் பிரித்து பார்க்க அந்த வகையில் நான் சொல்ல, இது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
ரைட்
இந்த சென்டர்ஸ்லாம் எங்கெங்கே இயங்குது, யார் இந்த ஜாப் ராக்கெட் நடத்துகிறாங்க, யார் இந்த எக்ஸாம் ராக்கெட் நடத்துகிறாங்க, இந்த பல்வேறு ஊழல் நடக்கிற பெரிய புள்ளிங்கெல்லாம் அதில் இன்வால்வ்டு.
சார் இருங்க, வார ரெண்டு
இது அரசு இதில் நடவடிக்கை எடுக்க.
இருந்தார் இல்ல.
இப்போ கேள்வி கேட்டதுக்கு இந்த தப்பு ஏன் நடக்குதுன்னா, 20 வருஷம் முன்னாடி அதே தப்பு நடந்திருக்கு, அது நானும் அதே தப்பு செய்யறதுக்கு நான் வந்திருக்கேன், நான் ஆட்சிக்கு அதே தப்பு செய்யறதுக்கு நான் திரும்பி ஆட்சிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சோ குரேஷி நான் முடிக்க இல்ல நான் சோ இந்த குரேஷி அவர் ஈஸி என்ன பண்ணார் குரேஷி, நாங்க அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டோம். ஈஸி நாங்க அக்ரிமெண்ட் போட்டோம்.
வார ரெங்கராஜ் டைம் தரேன். இல்லை வார வார வார.
இல்ல ஒரே ஒரு கேள்வி சார்.
அந்த அந்த
இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்
சரி, நான் பேசுறேன்.
இன்றைக்கு அந்த 182 கோடி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு இது இப்படி வரல அப்படி வரலன்னு சொல்றது பொருத்தமா இருக்குமா?
நான் என்ன கேட்க, Amit Malviya put it their suggestion, what happen அல்ல ஃபாஸ்ட் ஒரு 10 வருஷமா என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
சார், சைனாலேருந்து ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு நிதி வந்துன்னா 1000 என்கொயரி ரெய்டு நடக்குது.
நடக்கல,
பிபிசியில் ஒரு இன்டர்வியூவில் பிரச்சனை வந்துன்னா அவங்க மேலே இன்கம் டேக்ஸு ரெய்டு அது பண்ணி ஏதோ போட்டு கண்டுபிடிச்சி இந்த டேக்ஸ் கட்டல அது கட்டலன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காலேருந்து வர பணத்தை ஏன் செக் பண்ணல?
கேள்வி வரும்ல, 21 மில்லியன்ல.
எல்லா என்ஜிஓவும் செக், எல்லா என்ஜிஓவும் they're under the government of India microscope இப்படி பார்க்குறாங்க.
ஆமா
அவங்க டெலஸ்கோப் வச்சு, மைக்ரோஸ்கோப் இல்லை டெலஸ்கோப் வச்சு பார்க்குறாங்க.
அது ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷனுக்கு போயிருக்கலாம், யாருக்கு தெரியும்?
அது வந்து அல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
சொல்லுங்க, உங்களை லாஸ்ட்ல டைம் தரேன், டைம் இருக்கு,
அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அமெரிக்காலேருந்து வர வந்து சரியான முறையில் இவங்க வந்து விசாரிக்கலையா? இல்லை அமெரிக்கா நம்ம ஃப்ரெண்ட்லி நாடு, அங்கேருந்து யார் என்ன பணம் கொடுத்தாலும் எது கொண்டு வந்தாலும் அதை பற்றி விசாரணை செய்யலையா? ஏன் விசாரணை செய்யலையா? எதுக்கு எடுத்தாலும் 15 வருஷம் இல்லாமல் அது நடந்தது, அது நடக்கலையா, அது நடக்கலையான்னு அந்த தவறை செய்யறதுக்கு தான் மக்கள் ஒன்று மீண்டும் ஆட்சியில் இதே தவறு செய்யறதுக்கு கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்தினாங்களா? அது தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த தவறு நடந்தது அப்படின்னா, முன்னால் தவறு நடந்ததுன்னா அடுத்த ஒரு கவர்மெண்ட்டும் இதே தவறு நான் திரும்பி செய்வேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு கவர்மெண்ட்டுக்கு சரியில்லை. ரெண்டாவது, நீங்கள் முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா, இந்த நிதி ஒதுக்கீடு எல்லாம் எங்கேருந்து வருதுன்றதுக்கான எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி டைட்டன் பண்ணியிருக்காங்க. என்ஜிஓஸ்லேருந்து வர டொனேஷன்ஸ், கான்ட்ரிபியூஷன்ஸ் இந்தியா பல நிறுவனங்களுக்கு எய்டு கட்டாயிருக்கு. என்ஜிஓஸ் ஒர்க் பண்ணுற என்ஜிஓஸ்க்கெல்லாம் அப்படிலாம் நடக்கும்போது இது எப்படி நடக்குது? ஆகவே இது ஒரு பெரிய புதிதாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
H1B visa அதை பற்றி கேள்வியே கேட்கல, எழுப்பப்படவே இல்லை.
ம் சரி, modi
ஏன் வந்து எழுப்பல? அது வந்து இந்திய இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களுக்கு ஒரு பெரிய ஜீவாதார பிரச்சனை.
பிரச்சனை. ரைட்டு.
அடுத்த தலைமுறைனா வந்து பிறந்தா அவங்க அமெரிக்கால இருந்து இல்லை இதே போல் இல்லீகல் இமிகிரண்ட் சொல்லி அனுப்பிச்சிடுவாங்களா அப்படின்ற ஒரு பயம் இப்போ வந்துருச்சு.
கிட்டத்தட்ட 3.5 லட்சம்.
இப்போ அவங்க கைவிலங்கு போட போகிறாங்களா?
சார் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க சார், நீங்க கம்ப்ளீட் ஒரு நிமிஷம் ரங்கராஜ் சார், ரங்கராஜ்
அவங்களுக்கு காலை சங்கிலி போட்டு இந்தியர்களுக்கு அமெரிக்காவில் பிறந்தவர்களுக்கு இந்தியாவுக்கு திரும்பி அனுப்ப போகிறாங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க
அப்படியே வயிற்று போக்கு வந்தாலும் யூரின் தெரப்பிலாம் நிறைய இல்லை
இல்ல, அவர் முடிச்சிட்டோங்க, அவரு முடிக்கட்டும்.
அதெல்லாம் வரும்.
இல்லை சார், அப்படியே இல்லை
நோ நோ
அதனால
நான் சொல்கிறேன், வயல வயிற்று போக்கெல்லாம் வந்தால் கூட யூரின் தெரப்பி இந்த மாதிரி அருமையான மெடிசினல் தெரப்பிலாம் இருக்குது சார் நாட்டில்.
நோ, இல்ல இல்ல
அதெல்லாம் வைத்தியம் இருக்கு.
ஐயா,
இல்ல
அப்புறம் நம்ம ஏன் கவலை பண்ணுன்ற
நான் கேட்க
இருங்க, அதாவது
யூரின் தெரப்பிலாம் இருக்கு சார் கையில்.
சார் ஒரு நிமிஷம்.
don't divert, don't divert, don't divert,
அதனால don't divert.
Devara
இல்லை இல்லை யாரு
no no don't divert, no no don't divert, don't divert.
இல்ல, அவரே நேரா அமெரிக்கா வாஷிங்டன்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு.
இல்ல, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்,
ஆமாங்க, அங்கேருந்து
சார்,
வாசம் சாரு
அவர் பேசும்போது
அதான் சொல்றேன் நான்.
நியூயார்க்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு
அதுதான் நான்
குறுக்க பேச
வந்துட்டாரு.
சொல்றேன், அதை பத்தி கவலைப்பட வேண்டான்றேன்.
இல்ல,
அருமையான மருந்து
இல்ல இல்ல
நோ நோ நோ,
நம்ம நாட்டு இண்டிஜினஸ் மெடிசன்,
எப்போ இவங்க
அவர் பேசி முடிக்கட்டும்.
அருமையான மெடிசன் இருக்கு.
புகார் எங்களுடைய சார் ஒரு நிமிஷம், எங்க சார்
அவரை அமெரிக்காவுடைய டெசிஷனை welcome பண்ணி அறிக்கை விடுங்க.
என்ன சார்
இல்ல
நம்மளுடைய சார்
அறிக்கை சார், எதுக்கு sir welcome?
அதை வந்து இந்திய மக்களை பாதிக்கிற,
No,
நம்ம
இந்தியா இல்ல
the
no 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 no
இந்திய மக்களை பாதிக்கிற, இல்ல இந்திய மக்களை பாதிக்கிற Trade and economy
problem is people, they do not understand. That is the problem
no no no
பாதிக்கப்படும் போது நீ அவங்க சார்பா நிக்கணும்.
sir. அவன் என்ன சொன்னாங்க?
நீ அமெரிக்காவுக்கு ஆதரவா ஏன் இருக்கீங்க?
ரெசிப்ரோக்கல் அக்ரிமெண்ட். நான் இந்தியா
basic புரிதல் வேணும் சார்.
அமெரிக்காவுக்கு ஆதரவா ஏன் இருக்கீங்க?
சார் இல்லை, அது என்னங்க அமெரிக்காக்கு ஆதரவா?
அது வந்து இந்திய நாட்டுக்கு செய்யற பெரிய துரோகம். அது இந்திய எக்கானமிக்கு நீங்க செய்யற துரோகம்.
எங்க நீங்க இல்லைங்க, நீங்க
அதான் அவர் சொல்ல முடிச்சா
அவங்க
என்ன வேணாலும் சொல்லுங்க.
பார்த்துக்கோங்க.
your sympathy should be with Indian
நீங்க
நான் வரேன் வரேன் வரேன்.
trade. Your sympathy.
சைனாக்கு எப்படி கையெழுத்து போட்டீங்க?
ஒருவேளை உங்க சொந்தக்காரர் ஒருவேளை அமெரிக்காவில் இருக்கலாம், அந்த பயமா இருக்கலாம் உங்களுக்கு.
மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் உங்க ராகுல் காந்தி சோனியா காந்தி உட்காந்து சைனாக்கு எப்படி கையெழுத்து போட்டீங்க?
உங்க பையனும் பொண்ணும் அமெரிக்காவில் இருக்கலாம்.
ஒரே ஒரு பாயிண்ட், நான்
சைனாக்கு கையெழுத்து போட்டா நோ
அதுக்காக வந்து
ரெண்டு பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்ல, அதாவது அமெரிக்கா இவர் புரிஞ்சுக்காம ஏதோ பேசுறாரு.
அமெரிக்காவுக்கு ஜாடை அடிக்கக்கூடாது. இங்க வந்து அமெரிக்காவுக்கு ஜாடை அடிக்கக்கூடாது. உங்க பசங்க எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
He doesn't understand.
நீங்க உங்க வீட்டில் இருக்கிறவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க.
புரிஞ்சுக்காம என் வீட்டுல இருக்காங்க, எங்க பின்னாடி இருக்காங்க.
நீங்க எங்க அமெரிக்காவில் இருக்காங்க?
That is none of your business, none of your business.
That is why you are defending America.
Right
அவங்க
என்ன சார் பேசுறாரு?
ரைட்
நாளை வெளியே அனுப்பிச்சா,
ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணுங்க.
என்ன சார், எப்படி சார் வெளியில அனுப்புவாங்க?
நாளை அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டா நீங்க ஏத்துப்பீங்களா? அது கிடையாது சார்.
இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா?
ஆமா, இப்போ H1B visa என்ன ஆக போகுது?
7 லட்சத்து 7,25,000,
H1 விசால இந்தியன் கம்யூனிட்டி பெரிய
சார் இருங்க
7,25,000
டேஞ்சர் இருக்கு sir.
சார், இருங்க ரங்கராஜ் Sir
illegal immigrant, illegal இந்தியால 7
Indian community முன்னால் இவ்வளவு பெரிய சவால் இருக்கு.
ஒரு நிமிஷம் சார், நீங்க ரெண்டா சொல்லுங்க,
இந்தியன் கம்யூனிட்டிக்கு முன்னால்
அவ்வளவு
ரெண்டா சொல்லுங்க.
இவ்வளவு பெரிய சவால் இருக்கு.
பேர் அனுப்ப போறாங்களா?
ரங்கராஜ்,
அதை அட்ரஸ் பண்ணலையே,
அவ்வளவு பேர் அனுப்ப முடியாது.
மிஸ்டர் ரங்கராஜ்,
அதை அட்ரஸ் பண்ணலையே. அதுக்கு எந்த அஷூரன்ஸ்?
என்ன அட்ரஸ் பண்ணல?
நீ ரெண்டு பேரும் பேசினா கேட்காது
trump என்ன அஷூரன்ஸ் கொடுத்தாரு?
என்னங்க அட்ரஸ் பண்ணல
ஆமா, ரெண்டு பேரும் பேச
trump அதுக்கு என்ன Assurance கொடுத்தாரு?
sir? Every year, no,
இந்த மாதிரி sir
நீங்க
every year அங்கேருந்து எவ்ரி இயர் இமிகிரண்ட் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
America கொடி வேணா வாங்க சார், இந்திய கொடி விட்டுருங்க சார். அமெரிக்கா கொடி இங்க பின் பண்ணிட்டு வாங்க.
புரிஞ்சுட்டு பேச சொல்லுங்க.
நீங்க அமெரிக்கா கொடி போட்டு இங்க வந்து உட்காருங்க.
ஏன் நீங்க உட்காந்துருக்கல?
நான் இல்லையே சார், நான் இந்திய கொடி சார், நான் இந்தியன் சார், நான் இந்தியன்,
பாகிஸ்தான் கூட போட்டு உட்காருங்களே. இந்த கூட சார் என்னங்க
சார், அவர் ஏன் சார் அமெரிக்கா கொடி போடுறாரு?
நான் patriotic Indian.
அதெல்லாம் sir.
இல்ல, என்னங்க டிஃபெண்ட்?
I will defend our economy, I will defend our trade.
உங்க எக்கானமினா என்ன சொல்லுங்க?
ஆமா, நான் கிளாஸ் எடுக்கிறேன், நீ வெளியே வாங்க, நான் கிளாஸ் எடுக்கிறேன் உங்களுக்கு.
என்ன டிஃபெண்ட் எக்கானமி? என்னங்க நடந்தது? நான் வெளியே சார் வரணும்,
Sir right right right.
நீங்க கிளாஸ் எடுக்கிறேன் உங்களுக்கு.
இங்கே சொல்லுங்க என்ன
Vasudevan
அதெல்லாம் சப்ஜெக்ட் கிடையாது.
defending economy?
வரேன் வரேன் வரேன்
Okay,
That is not the subject
Vasudevan
What the hell?
issue. That is not the
right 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 right
என்ன defending Economy
subject issue.
sir.
okay.
இந்திய பொருளாதாரம் பாதிக்கப்படுற போது, இந்திய வியாபாரிகள் பாதிக்கப்படும் போது கொஞ்சமாவது அவங்க தவிர அனுதாபம் இருக்கணும்.
sir? ஏதோ டாபிக்க புரிஞ்சுக்காம இவர் இஷ்டத்துக்கு பேசுறார். என்னங்க அனுதாபம்? நீங்க நான் முதல் ரவுண்ட் பேசும்போது உள்ள வந்தாரா?
மாறாம அமெரிக்கா பார்ப்பவங்க அனுதாபம் இருக்கு. அமெரிக்கா அனுதாபியா ஏன் இருக்கீங்க?
நான் என்ன பேச இருந்தாரா?
America அனுதாபி இல்ல,
அமெரிக்கா சப்போர்ட்டர்,
தெரியுமா?
இவங்கெல்லாம் சைனா
தெரியுமா? தெரியாம
அமெரிக்கா
அனுதாபி.
I don't care. என்ன பேசுற?
America zindabad சொல்லுங்க சார்.
Nothing.
யாருக்கு என்ன involvement?
நான் India zindabad சொல்லுவேன், நீங்க அமெரிக்கா ஜிந்தாபாத் சொல்லுங்க.
So allow me to brother, okay.
No, no, no.
Speak.
I am asking specific question.
500 sir, கொஞ்சம் stop பண்ணுங்க நீங்க.
Don't go to Paris and France.
500 ஒரு last point, last point.
H1B விசாக்கு Trump Modi கோரிக்கை வச்சு Modi ஏத்துக்கிட்டாரா?
500 million
Modi திருத்தம் கொண்டு வந்திருக்காரா? அதுக்கான அக்ரிமெண்ட் வந்திருக்கா? H1B visa பத்தி ஏன் அக்ரிமெண்ட் இல்ல? ஏன் ஒரு மென்ஷன் இல்ல?
American trade நான் 500 billion dollars நான் இன்க்ரீஸ் பண்றேன்னு சொல்றாரு.
ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்லயும் கூட்டறிக்கையிலையும் ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல எந்த அறிக்கையும் இல்ல.
சீனாக்காரன் பயப்படுறான். உடனே
H1B visa பத்தி total silence, deafening
China foreign minister உடனே
Right, right,
silence,
argument பண்றாரு, எங்களுக்கு வந்து பாதிப்பு
right, right,
total deafening silence
வரும் அப்படின்ட்டு.
right
about H1B visa, which is affecting Indians.
அதுக்கு காரணமே Congress. Congress 2008ல Congress 2008ல அவங்க போட்ட ரகசிய ஒப்பந்தத்தினால தான் அது இருக்கு.
You go and ask Congress, I don't care. You go ask anybody. Modi and Trump meeting, they should discuss H1B
எப்படி பேசலாம் பேச முடியாது.
sir, right, right.
visa. Why it is not there in joint agreement?
இன்னும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அது பத்தி ஏன் இந்த மென்ஷன் இல்ல?
சரி,
அந்த கொஸ்டின் கேட்டப்பட்டதா இல்லையா?
தப்பு தப்பு தப்பு.
ரைட், பேசுவோம்.
ஏன் தப்புனா யார் தப்பு?
திரு ரங்கராஜ் சார்.